One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சியோட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து குரு. இந்த பத்தாம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து ஏற்கனவே ரிஷபராசியில் இருக்கிறதுனால மிதுனத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்குது. அதாவது மிதுன ராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பத்தாம் இடத்துக்குரிய குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன இழப்புகள், வருவாய்கள், தடைகள் இதெல்லாமே ஒரு பக்கம் இந்த விரயங்கள் இருந்தால் கூட அதை தாண்டி வெளிநாடு வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும். நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவங்களுக்கு அது ஒரு வகையில் உறுதுணையாகவும் இருந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்து குருங்கிறது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இழப்பை தான் கொடுத்துருக்கோங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி இழப்பை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த குரு வந்து தற்போது வக்ரம் அடையிறதுனால, அதாவது இழப்புகள் வந்து கூடுமான வரைக்கும் தவிர்க்கப்படும். சில பேர் இப்படி கூட கேள்வியாக கேட்பாங்க, எல்லாம் தான் செலவாயிடுச்சு, இப்போ என்ன இருக்குது எடுத்து செய்யறதுக்கு அப்படிங்கிறாங்கல்ல. கடன் வாங்கி கூட சில தேவைகளை நிறைவேற்றக்கூடிய கட்டத்தில் தான் நம்ம இருப்போம். அந்த கட்டாயத்திலேருந்து ஓரளவு நிவர்த்தி கிடைக்கும். அதனால் குருவோட வக்ரம் அப்படிங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரையும் விரயங்கள் வந்து தடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்துக்கலாம். அடுத்து மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குது. நாலாம் இடத்துல ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கேது இருக்கிறதுனால இந்த கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்கிற வீடோ இல்லை வந்து வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்திங்கன்னா பெரிய நெருக்கடியை கொடுத்துட்ருக்கோம். எப்படா இந்த வீட்டை விட்டு காலி பண்ணலாம், இந்த வீட்டை விட்டு வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருந்திருப்பாங்க. அதே போல் இந்த வண்டியை மாற்றுறதா விற்கிறதா என்ன ஏது, இப்போதைக்கு வாங்குறதுக்கு பணம் இல்லையே, இப்படியெல்லாம் குழப்பத்தில் இருப்பாங்கள்ல. இது குரு பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பாசிட்டிவான சிந்தனைகள் உருவாகி இருக்கும். அதை நோக்கி கூட பயணப்பட்டிருக்கலாம். ஏற்கனவே வந்து புதிய வீடுகளுக்கு மாறினவங்களோ புதிய வாகனங்களை மாற்றினவங்களோ இருந்தாங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் கூடுமான வரையில் இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய, அதாவது அக்டோபர் ஒம்போதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி வீடு மனை வாகனங்கள் தொடர்பான புதிய முயற்சிகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப கவனிக்கணும். அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல ஏற்கனவே குரு பார்வை இருந்ததுனால நம்ம சொல்லுவோம்ல இஎம்ஐ அந்த மாதிரி சில இடங்களில் கடன்களை வாங்கிக்கிட்டு அதை எப்படி திருப்பி செலுத்த முடியாது, அதாவது வேறு வழி இல்லாமல் வாங்கிடுறோம், இதை எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் பணத்துக்கு தடுமாறிட்டு இருக்கோம் இல்லையா? அது வந்து இந்த பீரியட் வந்து உங்களுக்கு ஓரளவு இந்த கடன்கள் இந்த ஒரு நாலஞ்சு மாதத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களை வந்து ஓரளவு நீங்கள் ஓரளவு திருப்பி செலுத்திட்டு அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகுது. அதனால் கூடுமான வரைக்கும் புதிய கடன்கள் வாங்குறதை தவிர்த்துட்டு பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி மேற்கொண்டீங்கன்னா, இப்போ குரு வக்கரமாக இருக்கிறது, சனியும் வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து ஒரு பிரகாசமாக இருக்குங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு என்ன எந்த பிரச்சனைகள் எப்படி போயிட்டு இருந்தால் கூட சரி, சனி ஒம்போதில் இருக்கிறதுனால என்ன தான் இருந்தாலும் பெரிய நிறைவு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனாலும் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும் அல்லது ஒரு பாம்பு இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ராகுங்கிறது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த பிரச்சனைகள் எந்த நெருக்கடி வந்தாலும் ஏதோ ஒரு தொழிலோ ஏதோ ஒரு வேலையோ உங்களுடைய சுய கௌரவத்தை பாதிக்காத அளவுக்கு உங்களுக்கு கை கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்கக்கூடாது. சரி, இதுவும் இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருக்கிறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா, அதாவது வியாழக்கிழமைகளை உங்களுக்கு அது ரொம்ப பலமானதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கேன். குரு வக்ர பயிற்சியோட பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கும் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. கடகம் அப்படின்னு ராசி அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே என்ன சொல்லுவாங்கன்னா, கடகராசிக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வந்திருப்பாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு கடகராசிக்கு பெரிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து கூடுமான வரைக்கும் தனிச்சு இல்லை. ஒரு வருஷம் ஒரு மாதம் கிட்டத்தட்ட சூரியனோட தொடர்பில் இருந்தது, அதுக்கப்புறம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே செவ்வாயோட தொடர்பில் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குரு தனிச்சு இருக்கும்போது தான் அவங்களால இயங்க முடியும். இப்போ குரு தனிச்சு இருக்கிற அந்த குறுகிய காலத்தில் அடுத்தது வந்து அது வந்து அடுத்தது வக்கரமாக போகுது. அது மட்டும் இல்லை, கடகராசிக்கு பதினோராம் இடம்ங்கிறது பொதுவாக பாதகஸ்தானம்ங்கிறதுனால அங்கே இருந்து குரு பெரிய அளவுக்கு கடகராசிக்கு நன்மையை செய்ய முடியுமா அப்படிங்கிறத இன்னொரு பக்கம் யோசித்து பார்க்கணும். கடகராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு எந்த நன்மையும் அடையலைங்கிறத முதல்ல உணர்ந்துருக்கணும். இது பல பேரோட பார்க்கும்போதே நமக்கு அது தெரியுது. அடுத்தது இந்த குரு வக்கரம் அடைகிறதுனால, பாதகஸ்தானத்திலிருந்து வக்கரம் அடைகிறதுனால ஏற்கனவே தடைப்பட்டு இருந்தக்கூடிய சில காரியங்கள், அதாவது மனதுக்கு பிடித்த சில விஷயங்கள், நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சில வாய்ப்புகள், ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் இந்த வக்கர காலகட்டங்களில் நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த குரு வக்கர பயிற்சியை பற்றி கடகராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை. கடகத்துக்கு மூன்றாம் இடம் கன்னிங்கிறதுனால மூன்றாம் இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது, மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது மிகப்பெரிய பலம் இல்லையா? இது வந்து அவங்களுக்கு மனசளவில் புதிய புதிய ஒரு சிந்தனைகளையும் அந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இந்த குருவும் பார்த்துருக்க தவிர பாதகஸ்தானத்துலேருந்து பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு அந்த வாய்ப்புகளை வந்து தூண்டி விட்டுருக்குமே தவிர பெரிய அளவுக்கு செயல்படுவதற்கு காரணம் வந்திருக்காது. இது இப்போ சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் ஒரு சில மாதங்கள், அதாவது குருவோட வக்ர காலகட்டம் முடியறதுக்குள்ளார ஏதாவது அவங்களோட முயற்சிகளில் ஏதாவது ஒன்று இரண்டு மிகப்பெரிய அளவுக்கு மனது நிறைவடைகிற அளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது இந்த குரு வக்ர பயிற்சியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது கடகத்துக்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம். ஏற்கனவே அங்கே சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால இவங்க என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் முடியாமல் தவிச்சிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான ஒரு காலம் அந்த நெருங்கி வர்ற காலகட்டத்தில் குருவும் ஐந்தாம் இடத்தை பார்க்குது, சனியும் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால இது வந்து என்ன சொல்கிறது, நினச்சது நடக்கிற மாதிரி இருந்தது, ஆனால் நடக்காமல் போயிடுச்சு. நடக்காமல் போனதுனால நமக்கு எதுவும் பெரிய லாஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இது வரைக்கும் அவங்க போயிட்டுருப்பாங்க. அடுத்தது வந்து இந்த கடகராசிக்கு பெரிய அளவுக்கு எந்த கிரகம் பலமாக இல்லாட்டி கூட அவங்க தைரியம் மிகுந்தவர்கள்ங்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலே அவங்க வந்து மந்திர உச்சாடனங்கள் மூலமாக இறைவன்கிட்ட வேண்டுகோள் விடுக்கணுங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அதனால் தன்னுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக அவங்க வந்து கடவுள்களை பூஜித்து பிரார்த்தனை செய்கிறது. ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு அவங்களுக்கு கை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீர்நிலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோயில்கள்லையோ இல்லை வந்து இந்த நாகராஜா அந்த நாகர்கள் இருக்கக்கூடிய அந்த கோயில்களையோ வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி பலனை கொடுக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் மிதுனம் மற்றும் கடகத்துக்கான வக்கர குரு பயிற்சி பலன்களை பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் சிம்மம் மற்றும் கன்னிராசிக்கான குரு வக்கர பயிற்சி பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.